இன்னைக்கு நம்ம கத்துக்க போற இலக்கணம் முரண்தொடை. முதல்ல தொடை அப்படின்னா என்னங்கிறத பத்தி சொல்லிடுறேன். செய்யுள்ள சீர்களையும் அடிகளையும் தொடுத்து கொடுக்கறது தான் தொடை அப்படின்னு சொல்றோம். முரண் அப்படின்னா இங்கிலீஷ்ல ஆப்போசிட் அப்படின்னு சொல்றோம்ல, அதுதான் முரண். இது ரொம்ப ஈஸியாக்குறதுக்கு எப்பவும் போல தமிழ் பாட்டுல இருந்து நான் ஒரு பாட்டு சொல்றேன். அது மூலியமா நம்ம முரண் தொடை இப்ப கத்துக்கலாம். நானும் ரவுடி தான் படத்துல இருந்து ஒரு அழகான பாட்டு. நீயும் நானும் சேர்ந்தே செல்லும் நேரமே, நீலம் கூட வானில் இல்லை, எங்கும் வெள்ளை மேகமே. இந்த பாட்டுல முரண் தொடையை கண்டுபிடிக்கலாம்.
நீயும் நானும் சேர்ங்கூட வானில் இல்லை, எங்கும் வெள்ளை மேகமே.
இன்னைக்கு நம்ம கத்துக்க போற இலக்கணம் முரண்தொடை. முதல்ல தொடை அப்படின்னா என்னங்கிறத பத்தி சொல்லிடுறேன். செய்யுள்ள சீர்களையும் அடிகளையும் தொடுத்து கொடுக்கறது தான் தொடை அப்படின்னு சொல்றோம். முரண் அப்படின்னா இங்கிலீஷ்ல ஆப்போசிட் அப்படின்னு சொல்றோம்ல, அதுதான் முரண். அதாவது ஒரு பாட்டுல இருக்கிற அடிகள்லையோ இல்லைன்னா சீர்கள்லையோ இருக்கிற சொற்கள் வந்து ஆப்போசிட்டா இருக்கிறது தான் முரண் தொடை அப்படின்னு சொல்றோம். இலக்கணத்துல இந்த முரண் தொடையை 8 வகையா பிரிக்கிறாங்க. அது என்னென்னா அடிமுரண், இணைமுரண், பொழிப்பு முரண், ஒருவு முரண், கூழை முரண், மேற்கதுவாய் முரண், கீழ்கதுவாய் முரண், முற்றுமுரண். இந்த மாதிரி முரண் தொடைய 8 வகையா பிரிக்கிறாங்க. முரண் தொடையை பத்தி கத்துக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குல்ல? இது ரொம்ப ஈஸியாக்குறதுக்கு எப்பவும் போல தமிழ் பாட்டுல இருந்து நான் ஒரு பாட்டு சொல்றேன். அது மூலியமா நம்ம முரண் தொடை இப்ப கத்துக்கலாம். நானும் ரவுடி தான் படத்துல இருந்து ஒரு அழகான பாட்டு. நீயும் நானும் சேர்ந்தே செல்லும் நேரமே, நீலம் கூட வானில் இல்லை, எங்கும் வெள்ளை மேகமே. இந்த பாட்டுல முரண் தொடையை கண்டுபிடிக்கலாம். இந்த பாட்டுல ஏதாவது சொற்கள் முரண்பட்டு, அதாவது ஆப்போசிட்ஸா இருக்கா? இந்த பாடல்ல முதல் அடியில 2 சொற்கள் நீயும் நானும், இது ஆப்போசிட்டா இருக்கு. அப்போ இதை முரண்தொடை அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதே மாதிரி முரண்தொடைக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு. உன்னாலே உன்னாலே அப்படிங்கிற படத்துல இருந்து உன்னாலே உன்னாலே அப்படிங்கிற பாட்டுல இருந்து ஒரு 4 லைன். நீ என்பது மழையாக, நான் என்பது வெயிலாக, மழையோடு வெயில் சேரும், அந்த வானிலை சுகமாகும். இந்த பாட்டுல இருக்கிற முரண்தொடை எந்த வகையான முரண்தொடை அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பாட்டுல நீ என்பது மழையாக அப்படிங்கிறது முதல் அடி, நான் என்பது வெயிலாக அப்படிங்கிறது இரண்டாவது அடி. இந்த பாட்டுல 2 அடிகள்ல இருக்கிற முதல் சொற்கள் முரண்பட்டு இருக்கு. அதனால இத அடிமுரண் அப்படின்னு சொல்லலாம். இதுல மழையோடு வெயில் சேரும், மழை வெயில், இது ரெண்டுமே முரண் சொற்கள். ஒரே அடியில இருக்கிற முதல் 2 சீர்கள் முரண்பட்டு இருக்கு. அதனால இத இணை முரண் அப்படின்னு சொல்லலாம். அடுத்த பாட்டு வாரணமாயிரம் படத்துல இருந்து அனல் மேலே பனித்துளி அலை பாயும் ஒரு கிளி. இந்த பாட்டுல அனல் மேலே பனித்துளி, அனல் பனி, இது இரண்டுமே முரண் சொற்கள். இந்த பாட்டுல முதல் அடியில முதல் சீரும் மூன்றாவது சீரும் முரண்பட்டு இருக்கு. அதனால இந்த பாட்டை பொழிப்பு முரண் அப்படின்னு சொல்லலாம். அடுத்த பாட்டு வா வா அன்பே அன்பே காதல் நெஞ்சே நெஞ்சே. இந்த பாட்டுல காலை மாலை ராத்திரி காதல் கொண்ட பூங்கிளி ஆடை போடலாம் அதில் நீயும் ஆடலாம். காலை மாலை ராத்திரி இந்த மூன்று சொற்களுமே முரண் சொற்கள். இந்த மாதிரி ஒரு பாட்டுல இருக்கிற ஒரு அடியில முதல் மூன்று சொற்கள் முரண்பட்டு இருக்கு அப்படின்னா அத கூழை முரண் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த பாட்டு இரவா பகலா குளிரா வெயிலா என்னை ஒன்றும் செய்யாதே நீ, கடலா புயலா இடியா மழையா என்னை ஒன்றும் செய்யாதே நீ. இந்த பாட்டுல இரவா பகலா குளிரா வெயிலா இந்த மாதிரி ஒரு பாட்டுல இருக்கிற ஒரு அடியில முதல் 4 சொற்கள் முரண்பட்டு இருந்தது அப்படின்னா அதை முற்று முரண் அப்படின்னு சொல்லுவாங்க. முரண்தொடை அப்படிங்கிற இலக்கணத்தை பத்தி இன்னைக்கு நீங்க நல்லா தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரியே முரண்தொடை இருக்கிற ஏதாவது ஒரு பாடல் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரியே பாட்டு மூலியமா இலக்கணத்தையும் தமிழையும் கத்துக்கணும்னா தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க.
Good Night திங்கள் முதல் சனி வரை இரவு 9 மணிக்கு உங்கள் சித்திரமில். பாக்குறதெல்லாம் ரீல்ஸ், இது Chithiram TV rules.